கோடீஸ்வராய நமக. வணக்கம். மகேஸ்வரனுக்கும் மலேசியாவுக்கும் நிறைய தொடர்பு இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். நமது மகேஸ்வரன் மூட்டை சுவாமி அவர்களுக்கும் அந்த மலேசிய மண்ணிற்கும் மகத்துவம் வாய்ந்த மகோன்னத தொடர்பு இருக்கின்றது. ஞானவள்ளல் உலகம் பூராவிற்கும் அவர் அருள்பாலிக்கின்றவர் என்றாலும் கூட மலேசியாவிற்கு அவருடைய மகத்துவம் அதிக அளவில் சென்றிருக்கின்றது என்று நினைக்கின்றேன். என்னுடைய நண்பர் சொன்ன ஒரு அனுபவத்தை பார்ப்போம். 2004ஆம் வருடம் ஜனவரி மாதம் முதல் வாரம் வாக்கில் எனது நண்பர் மூட்டை சுவாமி பௌதீக உடலில் இருந்த பொழுது அவருடைய சந்நிதியில் அவருக்கு எதிர்ப்புறம் நின்று கொண்டிருக்கின்றார். வழக்கம் போல ஒரு சுமாரான கூட்டம் இருக்கின்றது. அப்போ என்னுடைய நண்பர் அவருக்கு நேர்ந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறாருங்க. அதாவது அவர் நேரடியாக பார்த்த ஒரு அனுபவத்தை சொல்கிறாரு. இதே மாதிரி போன தொடரில் சொன்ன மாதிரியே அந்த ஒரு மலேசிய அன்பர் இருக்காருங்க. அவரை பார்த்து திடீர்னு மூட்டை சாமி சொல்கிறாரு, முடிஞ்சிருச்சே போக வேண்டியதாங்கடா அப்படிங்கிறாருங்க. இவருக்கு என்னுடைய நண்பர்களுக்கும் பக்கத்தில் இருந்தவங்களுக்கும் ஒன்றும் புரியலைங்க. ஆனால் அந்த என்னுடைய நண்பர் பார்த்த அந்த மலேசியாக்காரர் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் ஒரு முகத்தில் ஒரு ஆனந்தம் தாண்டவம் ஆடுதுங்க. அவர் அப்படியே ஒரு புன்சிரிப்போட அப்படியே மூட்டை சுவாமியே அப்படியே பார்த்துட்டே இருக்காருங்க. இவர் அவர்கிட்ட கேட்டார், என் நண்பர் வந்து அவர்கிட்ட கேட்டிருக்காரு, இந்த மாதிரி என்ன சார் உங்களை வந்து மூட்டை சாமி முடிஞ்சிருச்சு போடா அப்படின்னு திட்டுறாங்க, நீங்கள் கொஞ்சம் கூட கேர் பண்ணாமல் அப்படியே இருக்கீங்களா சார், ஒரு ரியாக்ஷனே இல்லையே அப்படின்ட்டு இவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அந்த அன்பர் மலேசிய அன்பர் சொல்கிறாரு, சார் நான் அந்த தெய்வீக கதையை சொல்கிறேங்க சார், கேளுங்க சார். எனக்கு எப்படி சார் மூட்டை சாமி மேலே கோபம் வரும்? அவர் என்னை அடித்து என்னை போடானாலும் நான் சந்நிதியை விட்டு நான் இப்போதைக்கு போக மாட்டேன் சார் அப்படின்ட்டு அவரோட அனுபவத்தை சொல்கிறாருங்க என்னுடைய நண்பர்கிட்ட. அதாவது அவர் பேர் திருவரசுங்க. அந்த திருவரசுங்கிற அன்பர் வந்து மலேசியாவில் அவர் இருக்கிற சிட்டி பேர் வந்து கிளாங் அப்படிம்பாங்க. கிளாங்பாங்க, சில பேர் வந்து கிலாங்பாங்க. நம்ம தமிழ்காரங்க வந்து கில்லான்னு சொல்லுவாங்க, கில்லான் அப்படிம்பாங்க நம்ம தமிழ்காரங்க. அந்த சிட்டியை சேர்ந்தவர் அவருங்க. அவர் தமிழாள் தான், பட் அங்கே ரொம்ப வருஷமாக இருக்கார். கிட்டத்தட்ட அவர் மலேசியாக்காரர் மாதிரி தான். அவர் வந்து அங்கே ஒரு பேங்க்கில் வந்து மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து அந்த திருவரசுங்கிறவர் எப்படி அந்த கிளாங்கில் இருக்காரா, அந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரா என்னங்கிறதெல்லாம் தெரியலைங்க.
ஆச்சா, அந்த பேங்க்கில், அதாவது அந்த பேங்க் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்லுவோம்ல, அதாவது இங்கே வந்து இந்த லட்சுமி விலாஸ் பேங்க், கரூர் வைசியா பேங்க் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதே மாதிரி அந்த கிரேடு, அந்த கிட்டத்தட்ட அந்த கிரேடு உள்ள, அந்த ஈக்குவலன்ட் கிரேடு உள்ள பேங்க்கு மலேசியாவில் அதில் வந்து மேனேஜராக அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த மாதிரி சொன்னார். நான் வந்து கிளாங்கில் இருக்கேங்க, கிள்ளானில் இருக்கேன். அங்கே வந்து ஒரு பேங்க்கில் வந்து மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து 1983லேருந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேங்க. அதாவது பணத்தால் கஷ்டப்படலைங்க, ஆனால் மனத்தால் கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சொரியாசிஸ்ங்கிற ஒரு ஸ்கின் டிசீஸுங்க. அது என்னை பாடாப்படுத்திருச்சுங்க. என்னோடய மனத்தையும் என்னுடைய உடம்பையும் என்னுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டியும் பாடாப்படுத்திருச்சுங்க. 83லேருந்து 20 வருஷமாக அது என்னை விட்டு போகிற மாதிரியே இல்லைங்க. உடம்பெல்லாம் செதில் செதிலாக வந்துடுச்சு. ஆரம்பத்தில் மூஞ்சியில் வராமல் இருந்தது, அப்புறம் மூஞ்சிலையும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னால் பேங்குக்கே போக முடியல, சரியாக ஒர்க் பண்ண முடியல. எனக்கு ஒரு பயங்கரமான காம்ப்ளெக்ஸாக இருந்ததுங்க. எல்லோரும் என்னையே பார்த்து கேலி பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு உணர்ச்சி ஏற்பட்டதுங்க. அது தவிர உடம்புலையும் அப்பப்போ வந்து அந்த அரிப்பு அது மாதிரி இருந்தது. செதில் செதிலாக தோலில் வந்து இருந்ததுங்க. அந்த செதில் மாதிரி இருந்தது. சில இடங்கள்ல அப்படியே வெள்ளை பூத்த மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல சிகப்பு அப்படியே படம் மாதிரி அந்த சிகப்பு இதில் செதில் மாதிரிலாம் இருக்குங்க. எனக்கு மனதளவில் ரொம்ப தளர்ந்து போயிட்டேங்க. உடம்புலையும் அது கொஞ்சம் அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் எவ்வளவோ மெடிசின் எடுத்தேங்க. அந்த காலத்துலேயே மாதம் 50,000 ரூபாய்க்கு நான் செலவு பண்ணேங்க. அதாவது 83லேருந்து நான் மாதம் மாதம் 50,000 60,000 40,000 செலவு பண்ணிட்டே இருக்கேங்க. மன நிம்மதியும் போயிடுச்சு, உடல் ஆரோக்கியமும் போயிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அந்த க்யூரே ஆகலைங்க, கடைசி வரையிலும் க்யூரே ஆகலைங்க. நான் போன வருஷம் 2003 வருஷம் இதே மாதிரி ஜனவரி மாதம் வாக்கில் நான் இங்கே வந்தேங்க. மூட்டை சுவாமி சந்நிதிக்கு வந்தேன். அப்போ வந்து யாரையோ பார்த்து பேசிகிட்டு இருந்தவர் திடீர்னு என் பக்கம் திரும்பி, மூலஸ்தானத்தில் முடிஞ்சிருண்டா போடா அப்படின்னாருங்க. ஒன்றுமே புரியல. எப்படி மூலஸ்தானத்தில் முடிஞ்சிருண்டா போடா அப்படின்னாருங்க. ஒன்றுமே புரியல, எனக்கு ஒன்றும் புரியல, பக்கத்தில் இருந்த ஒரு நண்பருக்கும் புரியலைங்க. ஆனால் பாருங்கள், முட்டை சாமியோட அருள் பாருங்க. பரிபாஷை பேசுகிறவரும் அவர் தான், பரிபாஷைக்கு விடையளிக்கிற மாதிரி ஒரு ஆளை செட் பண்ணி கொடுக்குறவரும் அவர் தாங்க. அப்போது வந்து ஒரு சாமியார் ஒருத்தர் இருந்தாருங்க. ஒரு காவி உடம்புல வந்து ஒரு காவி உடுப்பு போட்டு ஒரு சாமியார் இருந்தாருங்க. அவர் திடீர்னு என்கிட்ட வந்து, அது வேற ஒன்றும் இல்லைப்பா, அவர் சொல்கிறத வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன், மூலஸ்தானத்தில் முடிஞ்சிடும் போடா அப்படின்னாருன்னா, அதாவது உனக்கு இப்போ வந்து அவருக்கு தெரியும், அந்த சாமியார்ட்டையும் அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சொரியாசிஸ்ன்னு அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அவர் உடம்பு பார்த்தாலே தெரியும், ஏன்னா அங்கங்கேயே வந்து அப்படியே திட்டு திட்டா செதில் மாதிரிலாம் இருக்கும், உடம்பு பார்த்தாலே தெரியும். அவரை வந்து அந்த சாமியார் சொன்னார், இந்த மாதிரி பாணி சொல்கிறல, இந்த சொரியாசிஸ்ங்கிறல்ல, அது வந்து அதுக்கு தான் அவர் முடிவு சொல்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். என்னோட ஒரு இன்ட்யூஷன் எனக்கு அப்படி தான் தோணுது. அதாவது மூலஸ்தானத்தில் முடிஞ்சிடும் போடா அப்படின்னாருன்னா, அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த கோயில் எது, பிடித்த தெய்வம் எது அப்படிங்கிறாரு. எனக்கு பிடிச்ச கோயில் அவர் சொல்கிறாரு, அந்த அந்த பேங்க்கில் ஒர்க் பண்ண திருவரசு அந்த மேனேஜர் சொல்கிறாரு, அந்த சாமியார்ட்ட சொன்னாராம், இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச கோயில் வந்து வடபழனிங்க, வடபழனி முருகன் கோயில் அப்படின்னாராம். வடபழனி கோயிலை பிடிக்கும், வடபழனி முருகனை பிடிக்கும் அப்படின்னாராம். கரெக்டாக ஒரு அந்த சாமியார் சொன்னாராம். அதை தாங்க வந்து முட்டைசாமி ஐயாவும் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வடபழனி முருகன் கோயிலுக்கு போய் அந்த மூலஸ்தானத்தில் உள்ள அந்த மூலஸ்தானத்தில் மூட்டை சாமியை நினச்சிக்குங்க, அப்படியே பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் எப்போ போகிறீங்க, எப்போ நீங்கள் மலேசியா திருப்பி போகிறீங்க அப்படின்னாராம். நான் போகிறதுக்கு ஒரு மாதம் இருக்குது அப்படின்னாராம். அந்த ஒரு மாதம் வரலையும் நீங்கள் டெய்லி வடபழனி முருகன் கோயிலுக்கு போய் அந்த முருகன் கோயிலில் அந்த மூலவர் இருக்க இடத்துல மூட்டை சாமியை மனசில் வச்சுட்டு அப்படியே பிரார்த்தனை பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் காலம்புறை எர்லியராக போங்க. எர்லியராக போனீங்கன்னா உங்களுக்கு மனசும் உடம்பும் அதுக்கு வந்து ஒத்துழைக்கும், உங்களோட பிரார்த்தனைக்கு ஒத்துழைக்கும் அப்படின்னாராம். ஒரு அதே மாதிரியே ஒரு மாதம், அதாவது உடனடியாக அவர் கிளம்பி அன்னைக்கே கிளம்பி நைட்டு அங்கே சென்னையில் வந்து ரூம் எடுத்து தங்கிட்டு மறுநாள் காலம்புறையிலேருந்து தொடர்ந்து ஒரு 30 நாள் அல்லது நியர்லி 30 டேஸ், ஒரு 28 நாள் காலம்புறை போய் அந்த வடபழனி போய் அந்த சன்னிதானத்தில் நின்றுட்டு அந்த மூலவர் இருக்க இடத்துல மூட்டை சாமி அப்படியே மனத்தால் கொண்டு வந்து அப்படியே பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாராம். பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்புறம் மலேசியா போயிட்டு, அப்புறம் மலேசியா போன பிறகு கூட அந்த வடபழனி அந்த அந்த மூலவர் சன்னிதானத்தில் மூட்டை சாமி இருக்க மாதிரி அப்படியே நினச்சி அப்படியே பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாராங்க. இதோட வந்து என்ன ஒரு மெடிசனையும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஏற்கனவே சாப்பிட்ட இங்கிலீஷ் மெடிசன், அந்த அலோபதி மெடிசன்லாம் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காருங்க. பயங்கர அதிசயம் பாருங்க. அந்த அலோபதி மெடிசனுக்குலாம் வந்து 20 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. 1983லேருந்து 2003 வரலையும் 20 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காருங்க. 20 வருஷமாக வந்து கொஞ்சம் கூட அது உடம்புல ஒரு க்யூரே காமிக்காத அந்த மருந்து இவரோட பிரார்த்தனையும் சேர்ந்த உடனே அந்த சாமியார் சொன்ன மாதிரி, அந்த முட்டை சாமி சொன்னதுக்கு உள்ள விடை அளிச்சார்ல அந்த சாமியார், அந்த சாமியார் சொன்ன மாதிரி இது பண்ண உடனே கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு வந்து அந்த சொரியாசிஸ் வந்து அப்படியே ரிமூவ் ஆக ஆரம்பிக்குதாங்க. முதல்ல கால் கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆனதாங்க. அப்புறம் படிப்படியாக முகத்தில் உள்ள இதுவும் அப்படியே ரிமூவ் ஆயிடுச்சாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதத்தில் அவருக்கு 100% க்யூர் ஆயிடுச்சாங்க. அதாங்க க்யூர் ஆன உடனே நான் வந்திருக்கேங்க. 1983ல் ஆரம்பித்த இந்த வியாதி வந்து 2003 வரலையும் இருந்தது. நான் பகவான் சன்னதிக்கு வந்த பிறகு அவர் இந்த மாதிரி மூலஸ்தானத்தில் முடிஞ்சிடும் போடான்னு சொன்ன பிறகு அந்த சாமியார் எனக்கு அதுக்கு விளக்கம் அளித்த பிறகு இந்த மாதிரிலாம் நான் வந்து பிரார்த்தனை பண்ண பிறகு கிட்டத்தட்ட 10 மாதத்தில் எனக்கு வந்து ஃபுல்லாகவே சரியாயிடுச்சுங்க. எனக்கே ஆச்சரியமாயிருச்சு. மருந்துகளுக்கெல்லாம் கேட்காத ஒன்று இப்படி ஒரு விசேஷ ஒரு கிரியை மூலமாக எனக்கு வந்து இதாச்சுங்க. அதாங்க நான் முடிஞ்ச கையோடு எனக்கு வந்து அந்த வியாதி தீர்ந்த கையோடு நான் இங்கே வந்திருக்கேங்க. இப்போ 2004 இப்போ ஜனவரி மாதத்தில் நான் இப்போ வந்திருக்கேங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆனந்தப்பட்டாருங்க. அவர் அப்போ வந்து என்னுடைய நண்பர் அவர் முகத்தை பார்த்தாராம், அப்படி ஒரு ஆனந்தமாங்க. உலகமே அவர் கையில் கிடைச்ச மாதிரி அப்படி ஒரு எக்ஸ்பிரஷன் ஆங்க அவர் முகத்தில், அப்படி ஒரு ஆனந்தம் இருந்ததை என் நண்பர் பார்த்தாராங்க. என் நண்பரும் அந்த செய்தியை கேட்டோன்னா என் நண்பர் ரொம்ப ஆனந்தப்பட்டிருக்காரு. அவருக்கும் பயங்கரமான ஆனந்தம் மூட்டை சாமியோட மகிமையை நினச்சி. அப்புறம் அந்த நண்பர் அங்கேயே மூட்டை சாமி சந்நிதியிலேயே ஒரு 3-4 மணி நேரம் இருந்துட்டு, என் நண்பரும் ஒரு 3-4 மணி நேரம் இருந்தாருங்க. ரெண்டு பேரும் ரொம்ப மகிழ்ந்து உரையாடிட்டு அந்த நண்பர் விடைபெற்றுட்டு, சரிங்க நான் சென்னை போகிறேன் அப்படின்ட்டு புறப்பட்டு போயிட்டாருங்க. என்னுடைய நண்பரும் மிகவும் ஆனந்தத்துடன் மிகவும் மகிழ்ச்சியுடன் அந்த சர்வேஸ்வரன் ஞானேஸ்வரன் ஞானகுரு மூட்டை சுவாமி அவர்களை மனதில் நினைத்து கொண்டே அன்றைய தினம் மகிழ்ச்சியான மனநிலையுடன் வீடு சென்றடைந்தார். அடுத்த அத்தியாயத்திலே அடுத்ததொரு அனுபவத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். ஆத்ம நன்றி.